ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு புதுசான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை. கொழுக்கட்டையிலே எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபினா ஸ்வீட் பொட்டேட்டோ கொழுக்கட்டைங்க. அதாவது சக்கரவள்ளி கிழங்குல நம்ம பண்ணியிருக்கோம் கொழுக்கட்டை. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஆவியில் வேக வைக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ரொம்ப அதிக நேரம்லாம் டைம் இருக்காதுங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ தேங்காயில் ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காய் சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம் தேங்காய்னா, ஒரு கப் தேங்காய்னா உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக தேவைப்படும்னா அதே அளவு குவான்டிட்டியில் நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி 3/4 கப் கூட போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் போட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். ஒரு கப் தேங்காய்க்கு ஒரு கப் சர்க்கரை. இது அப்படியே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை பண்ணிடாதீங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். தண்ணி எதுவும் சேர்க்கவே கூடாது. இதை அப்படியே லைட்டாக உருகிற மாதிரி ஆயிரும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சுருக்கேங்க. இதை வந்து நீங்கள் தோல் நீக்கிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு இதை அப்படியே கைகளால் மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா உடச்சி விடணும். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து அந்த நல்லா நைஸாக உடச்சி விட்டுக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு உடைக்கிற மாதிரி தான் மசிச்சுற மாதிரி இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் உடைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம். இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நமக்கு கொழுக்கட்டைக்கு அரிசி மாவு தான் கரெக்டாக இருக்கும். இடியாப்ப மாவு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி மாவை சேர்க்க போகிறோம். அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அரிசி மாவு நான் வந்து 3/4 கப் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்குவேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக இப்போ பிசைஞ்சிட்டோம். எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே பிசைஞ்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டதுனால தண்ணி லைட்டாக விட்டுருக்கேன். நான் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்படி பிடிக்கிற வரணும், இந்த இப்படி பிடிச்சி வரணும், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல பிசையும் போதே உப்பு சேர்த்துருக்கணும், அதனால இல்லை லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் பக்கம் படுற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஒரு வாழை இலை எடுத்துக்க போகிறோம். வாழை இலையில தான் நம்ம வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறோம். வாழை இலை இல்லைன்னா நான் உங்ககிட்ட கவர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டாமல் வரும். இது நல்லா பால் மாதிரி வச்சுட்டு நல்லா கைகளால் ப்ரெஷ் பண்ணிட்டுக்கோங்க. இப்போ சென்டரில் வந்து இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி தேங்காய் சர்க்கரையில் போட்டு ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இலைய பாதி மட்டும் இப்படி மடக்கிடுங்க. மடக்கிட்டு இந்த மாதிரி வந்துடும், சேப் வந்துடும். ஓரங்களில் இப்படி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த பூரணம் வந்து நமக்கு வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை, க்ளோஸ் பண்ணணும்ல இல்லை, ஓரளவுக்கு சர்க்கரை வெளியே வராதுங்க ஆவியில் வேக வச்சா. இதை ஆவியில் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, 5 நிமிஷம் வேக வச்சாலே போதும், டக்குன்னு ஆகும். இதை மாவு ரெடி பண்ண 5 நிமிஷம், நமக்கு வந்து இது ரெடி பண்ண 5 வேகறதுக்கு 5 நிமிஷம், 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது கொழுக்கட்டையும் அந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ நமக்கு வந்து இது மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டக்குன்னு வேக வச்சு எடுக்க முடியும். அதனால் முதல்ல பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி இட்லி தண்ணி வந்து கொதிக்கணும். கொதிச்சுட்டு இட்லி தட்டு மேலே வச்சுட்டு உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்துச்சுன்னா அந்த வேறு எது இருந்துச்சுனாலும் பண்ணிக்கோங்க. நான் இட்லி பாத்திரத்தில் தான் பண்ணியிருக்கேன். இடியாப்பம் வேக வைக்கிறது இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் அதுவும் பண்ணிக்கலாம். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு வச்சே பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது 5 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன் வாழை இலை நான் போட்டிருக்கேன், வாழை இலை இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே கூட வேக வச்சு சாப்பிட்லாம். வாழை இலையில வேக வச்சு சாப்பிடப்போ அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அதனால தான் வாழை இலை பண்ணுறேன். இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லாயிருக்கும். இந்த பூர்ணம்லாம் நல்லா உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக அந்த மாவு வெந்து வந்திருக்கும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றக்கும் நம்ம நார்மல் கொழுக்கட்டையை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.